வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC group 4 தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம ஒரு முக்கியமான அப்டேட்டை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் 4க்கான அறிவிப்பு எல்லாருக்குமே வந்து நல்லாவே தெரியும். ஸோ இதுக்கான டேட்டு A to Z எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த வேக்கன்சியும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு அப்டேட்டு தான் வந்திருக்கு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரூப் 4ல் வேக்கன்சி ரொம்பவே கம்மியாக இருக்குது. அது பார்த்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஷாக் ஆகிருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப கம்மியான வேக்கன்சி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக காலி பணியிடம் தான் அப்படின்னு சொல்லி ஆகணும். இன்னும் கூடுதல் வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்களை அறிவிக்க போகிறாங்க. ஸோ டோட்டலாக வந்து 3668 காலி பணியிடங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் காலி பணியிடங்களை நாங்கள் அறிவிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக இன்னும் கூடுதல் காலி பணியிடங்கள் வரும் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி தலைவர் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 100% உறுதி தாங்க. இன்னும் கூடுதல் வேக்கன்சி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ பார்த்தாலும் நீங்கள் கட் ஆஃப் ஒரு 175 அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இன்னும் குறைஞ்சபட்சம் ஒரு 3000த்துலேருந்து பாதிக்கு பாதி வேக்கன்சி ஏற்றுவாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்த 2 வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்ஸு கொஞ்சம் ரேர் தான். ஏன்னா எலெக்ஷன் மெயினாக எலெக்ஷனை முன்னிட்டு எக்ஸாம் ரேர் அப்படின்றதுனால கண்டிப்பாக நீங்கள் பார்க்குற அந்த வேக்கன்சி கண்டிப்பாக வரும். ஸோ ஏன்னா இந்த ரொம்பவே கம்மியான வேக்கன்சி தான் இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேர் இந்த டைம் வந்து குரூப் 4 எழுத போகிறாங்க அப்படின்ட்டு தெரியும். ஸோ இந்த குரூப் 4க்கான வேக்கன்சி ரொம்ப குறைவு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அரசு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 18,000 காலி பணியிடங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க கணக்கெடுப்பு அப்படின்னு. ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 3000 சம்திங் தான் வந்து போடுறதுனால கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற வேக்கன்சியோட ஓரளவுக்கு கிடைக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. குரூப் 4ல் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி 4000 வேக்கன்சி, அதுக்கப்புறம் 3000 வேக்கன்சி, டோட்டலாக வந்து ஒரு 9000 வேக்கன்சி வரைக்குமே ஏற்றிருக்காங்க. இந்த முறை அந்த மாதிரி எதிர்பார்க்கலாம். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி எப்பயுமே இந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது இந்த டைமும் அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஏற்றுறதுக்கு அறிவிப்பு வந்து இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.